மற்றவர்களை ஏமாற்றுவோருக்கு கர்மா கொடுக்கும் தண்டனை. ஒரு ஊர்ல நல்லசாமி கந்தசாமின்னு 2 பேர் வாழ்ந்தாங்க. இவங்க 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. அண்ணன் தன்னோட பெயருக்கு நேர் எதிரா ரொம்ப கெட்டவனா இருந்தான். ஆனா தம்பியோ ரொம்ப நல்லவனா இருந்தான். இவங்க அப்பா இறக்கும் போது தன்னோட மூத்த மகனை பார்த்து, டே பெரியவனே, இருக்கிற சொத்தை சமமாக பிரிச்சு நீ ஒரு பாதியும் உன் தம்பிக்கு மீதி பாதியும் கொடுத்து சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இறந்துட்டாரு. ஆனா நல்லசாமி தன்னோட அப்பா சொன்னது மாதிரி நடந்துக்கல. அப்பா உனக்கு ஒன்றும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு, போனா போகுது, 2 வீடு இருக்குல்ல, நீ ஒரு வீட்டுல இருந்துக்கோ, நான் ஒரு வீட்டுல இருந்துக்கிறேன், மத்த சொத்துல ஒண்ணு கூட உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டான். தம்பியும் அண்ணன் சொல்றதை கேட்டு அப்படியே நடப்பதற்கு ஒத்துக்கிட்டான். தினம்தோறும் காட்டுக்குள்ள போய் மரத்தை வெட்டி ஊருக்குள்ள கொண்டு வந்து வித்துட்டு அதுல வர்ற காசை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்தான். தம்பி கந்தசாமி ஏழையா இருந்ததால கடுமையா உழைக்க வேண்டி இருந்தது. இருந்தாலும் தன்னோட அப்பா மேலேயோ தன்னை ஏமாத்துற அண்ணன் மேலேயோ கோபம் துளியும் இல்லை. அவனோட அண்ணன் நல்லசாமி பணக்காரனா சொகுசா வாழ்ந்தான். தம்பி கஷ்டப்படுறேன்னு அவனுக்கு கவலைப்படவே இல்லை. கந்தசாமி தினமும் கோடாலியை எடுத்துக்கிட்டு போய் விறகு வெட்டி அதை வித்து குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்தான். ஒரு நாள் கந்தசாமி விறகு வெட்டுறதுக்காக கோடாலியை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போனான். ஒவ்வொரு மரமா பார்த்துக்கிட்டே போனான். வெட்டுற மாதிரி ஒரு மரமும் அகப்படலை. பொழுது போய்கிட்டே இருந்துச்சு. அவனுக்கு ஒரே கவலையா போச்சு. என்னடா இன்னைக்கு இப்படி சோதனையா இருக்கேன்னு நினைச்சான். ரொம்ப களைப்பா இருந்ததால போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தான். அப்போது அவனுக்கு தண்ணி தாகம் வேற எடுத்தது. உடனே அந்த மரத்துல ஏறி பக்கத்துல எங்காவது குளம் இருக்கான்னு பார்த்தான். ஆனா எதுவும் அவனுக்கு தென்படல. அப்படியே மரத்து மேலேயே இருந்துட்டான். பொழுது சாஞ்சிருச்சு. அசதியில அவன் தூங்கிட்டான். அப்ப அவனோட காதுல யாரோ ஒருத்தர் பேசுற மாதிரி இருந்துச்சு. அவனுக்கு ஆச்சரியம். திடீர்னு கண்ணை முழிச்சு பார்த்தான், ஒருத்தரும் இல்லை. அப்ப யாரோ அவனை கூப்பிடுறத மாதிரி தெரிஞ்சுது. அந்த மரம் தான் அவனை கூப்பிட்டுது. என்னப்பா கவலையோட பாக்குற, நீ ஏறி இருக்கியே அந்த மரம் தான் பேசுற, உன்னை பார்த்தா பாவமா இருக்குது, நான் பறக்கிற மரம், உனக்கு உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணும்னு கேள் அப்படின்னு சொல்லுச்சு அந்த மரம். கந்தசாமிக்கு என்ன கேட்கறதுனே தெரியல. அவனோட நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்ட மரமே அவன்கிட்ட மறுபடியும் பேச்சு. பறக்கும் மரமே நீ பற அப்படின்னு சொல்லு, நான் பறந்து போய் புதையல் இருக்கிற ஒரு இடத்துல உன்னை கொண்டு போய் விட்டுறேன், நீ வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு என்னோட கிளையில ஏறி உட்கார்ந்துக்க, நீ சொல்ற இடத்துல உன்னை கொண்டு போய் விட்டுறேன். இப்ப நான் உன்கிட்ட சொன்னது மாதிரியே மறுபடியும் சொல், அப்புறம் நீ எங்க போகணும்னு சொல் அப்படின்னு சொன்னது அந்த அதிசய பறக்கும் மரம். சரின்னு அவனும் மரம் சொன்னது மாதிரியே கிளைய நல்லா புடிச்சுக்கிட்டு பறக்கும் மரமே பற அப்படின்னு சொன்னான். மரம் வேகமா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. கந்தசாமி பயத்துல கண்ணை மூடிக்கிட்டான். ரொம்ப நேரம் பறந்துகிட்டு இருந்த மரம் திடீர்னு ஒரு இடத்துல நின்னுச்சு. அந்த மரம் நின்ன இடத்த பார்த்தா பல பலன்னு மின்னுச்சு. மரத்தை விட்டு கீழே இறங்கினான் கந்தசாமி. அங்கே தங்கம், வைரம், வைடூரியம் நிரம்பி கிடந்துச்சு. அவன் அதுல இருந்து கொஞ்சம் அள்ளி தினந்தோறும் அரிசி வாங்கி கொண்டு போகிற பையில நிரப்பிக்கிட்டான். பிறகு பறக்கும் மரத்துல ஏறி, பறக்கும் மரமே பற, என்னை என்னோட வீட்டுக்கிட்ட கொண்டு போய் விட்டுடுன்னு சொன்னான். மரம் பறந்து போய் சரியா அவனோட வீட்டுக்கு பக்கத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. அவன் வந்த நேரம் இரவு நேரம். அவன் வீட்டுக்குள்ள போய் அவன் மனைவி கிட்ட அந்த பொக்கிஷத்தை எல்லாம் கொடுத்தான். அவளுக்கு ஒரே ஆச்சரியம், இந்த தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாம் எப்படி கிடைச்சதுன்னு கணவன் கிட்ட கேட்டான். அவன் நடந்த எல்லாத்தையும் சொன்னான். மறுநாள் காலையில பக்கத்துல இருந்த டவுனுக்கு போய் தங்கம், வைரம், வைடூரியத்தில் இருந்த கொஞ்சத்தை வித்துட்டு தன் வீட்டுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வந்தான். கொஞ்ச நாள்ல கந்தசாமி அண்ணனை விட பெரிய அளவுல வாழ்ந்துட்டான். அவன் கிட்ட உதவின்னு வந்தவங்க எல்லாருக்கும் கொடுத்து உதவினான். தம்பியோட திடீர் வளர்ச்சியை கண்ட அண்ணனுக்கு பொறாமை வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. அவனோட பொண்டாட்டிக்கு அதுக்கு மேல பொறாமை. அந்த கந்தசாமி எப்படி இப்படி பெரிய பணக்காரனா ஆனான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு புருஷனை பார்த்து நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாள். நல்லசாமியும் பொண்டாட்டியோட நச்சரிப்பு தாங்காம தம்பி கிட்ட போய், தம்பி உனக்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைச்சது, அந்த ரகசியத்தை எனக்கும் சொல்லு, நீ சொல்லாட்டா நான் செத்து போயிருவேன் அப்படின்னு சொன்னான். அண்ணன் செத்து போயிருவான்னு சொன்னதால இறக்கப்பட்ட தம்பி எல்லாத்தையும் விவரமா சொன்னான். அதை கேட்டுக்கிட்டே போன நல்லசாமி தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட போய் நடந்ததை சொன்னான். அவளும் 4-5 சாக்கும் கூடவே மரம் வெட்ட ஒரு கோடாலி, தூக்குச்சட்டியில கொஞ்சம் சோறு தண்ணி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து புதையல் எடுத்துட்டு வாங்கன்னு அவனை காட்டுக்குள்ள அனுப்பினான். நல்லசாமியும் வேக வேகமா காட்டுக்கு போனான். தம்பி சொன்ன மாதிரியே காட்டுக்குள்ள போய் தம்பி சொன்ன அடையாளத்தை வச்சு அந்த பறக்கும் மரத்தை கண்டுபிடிச்சான். கொண்டு போன சாப்பாட்டை அந்த மரத்தடியில வச்சு சாப்பிட்டான். பிறகு பொழுதிருங்க நேரத்துல அந்த மரத்துல ஏறி, பறக்கும் மரமே பற, புதையல் இருக்கிற இடத்துல கொண்டு போய் விடு அப்படின்னு சொன்னான். மரமும் பறந்துச்சு. நல்லசாமி கண்ணை மூடிக்கிட்டான். அவன் நினைச்ச மாதிரியே புதையல் இருக்கிற இடத்துல அந்த மரம் அவனை கொண்டு போய் விட்டுச்சு. அவனுக்கு ரொம்பவும் சந்தோஷம். ஒரு நாள்ல தம்பியை விட பல மடங்கு பணக்காரனா ஆகி காட்டுறேன் என்று நினைத்தவன் மரத்தை விட்டு கீழே இறங்கி கொண்டு போன எல்லா சாக்குலையும் தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு நிரப்பினான். சாக்கெல்லாம் நிரம்பிடுச்சு. ஆனா அவனால அதையெல்லாம் தூக்க முடியல. மெதுவா எல்லாத்தையும் நகர்த்தி எடுத்து மரத்துக்கிட்ட கொண்டு போனான். பிறகு மரத்தை பற பறன்னு சொன்னான். மரம் பறக்கல. அவனுக்கு தம்பி சொல்லி கொடுத்த மந்திரம் மறந்து போச்சு. மரத்தை புடிச்சுக்கிட்டே மரமே பற பறன்னு கதறினான். நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. மரம் பறக்கவே இல்லை. பயந்து போனான் நல்லசாமி. கடைசியில அழுதே விட்டான். தான் செஞ்ச தப்பை எல்லாம் நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருந்தான். அப்போ திடீர்னு அந்த பறக்கும் மரம் பேச தொடங்குச்சு. டேய் பேராசைக்காரா, உன் தம்பி நல்லவன். அவனை ஏமாத்தி அவன் சொத்து முழுவதையும் எடுத்துக்கிட்டேன். அவனை ஏமாத்துனது மட்டும் இல்லாம அவன் நல்லா இருக்கிறது பிடிக்காம பேராசைப்பட்டு இங்க வந்து இப்ப நல்லா மாட்டிக்கிட்ட. இனிமேல் இங்கிருந்து நீ தப்பிக்கவே முடியாது. இங்கே கிடந்து சாவு. நீ செஞ்ச தப்புகளுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு மரம் பறந்து போயிருச்சு. பேராசைப்பட்ட நல்லசாமி அங்கேயே கிடந்து கடைசியில செத்தே போனான். அண்ணனை காணாத தம்பி கந்தசாமி அவனை தேடி காட்டுக்குள் வந்தான். பறக்கும் அதிசய மரத்தை தேடினான். ஆனால் அந்த தெய்வீக மரம் காட்டிலேயே இல்லை. ஆசை இல்லாத மனிதனை இந்த உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படி ஆசையே இல்லாதவனாக ஒருத்தன் இருந்தால் அவன்தான் ஞானி. ஆசையும் அளவோடு தான் இருக்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சி ஆசைப்பட்டால் வாழ்க்கையில் உள்ளதும் இல்லாமல் போய்விடும். அதே போல் அடுத்தவர்களை ஏமாற்றி சொகுசாக வாழ்பவனும் அந்த பேராசையில் அடங்காமல் ஆட்டம் போட்டால் அவனை அந்த ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.